Cosmo View நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Tarot Card Reader Sara நம்ம கூட இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படின்றத அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் நியூ இயர் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். முதலுடைய அவங்களுடைய வேலை வாய்ப்பு, புதிய முயற்சிகள் ஏதாவது எடுக்கிறாங்க, வேலை மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான புதிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வெயிட் பண்ணுது?
ஸோ இவங்க வந்து உறுதியாக இருக்கணும். இவங்க எடுக்கிற முடிவுகளில் உது உறுதியாக இருக்கணும். இப்போ ஒரு வேலை நான் மாற்ற போகிறேன், இல்லை ஒரு வேலை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஒரு வேலைக்கு வந்து நான் போகலான்னு இருக்கேன் அப்படின்னாலும் அதில் எடுக்கிற முடிவில் இவங்க உறுதியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு கிடைச்சே தீரும்.
ம்
அந்த வாய்ப்பு ஏன்னா கிடைக்கிறதுனால தான் இவங்க உறுதியாக இருக்கணும். ஏன்னா அது கிடைக்கிற டைமில் இது நம்மளுக்கு செட் ஆகுமா, நம்ம ஏதோ அவசரத்தில் ஒரு முடிவு எடுத்துட்டோம், நம்மளால இதை கேரி ஓவர் பண்ண முடியுமா அப்படின்ற ஒரு தயக்கம் வந்துருச்சுன்னா ஸோ வந்ததும் மிஸ் ஆகி போயிடும்.
ம் ம் ம்
அதனால உறுதியாக இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ப்ராசஸ் பண்ணலாம்.
ம் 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 ம்
ஸோ அதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும்.
ஓகே, ஸோ இப்போ ஃபாரின் ட்ரை பண்ணுறாங்க படிக்கிறதுக்கோ இல்லை வேலை முயற்சிக்காகவோ ஃபாரின் அப்ராட் ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க வாய்ப்புகள் இருக்கா?
ஏன் நடக்க சான்சஸ் இருக்கு.
ம்
ஆனால் இங்கே இப்போ என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அதை பார்த்துக்கிட்டே அங்கேயும் ட்ரை பண்ணணும். இப்போ இங்கே படிச்சுட்டு இருக்காங்கன்னா அதை பார்த்துக்கிட்டே அங்கே ட்ரை பண்ணணும்.
ம்
ஸோ இதை குவிட் பண்ணிட்டு அதை வந்து ட்ரை பண்ணுறது அது பெஸ்ட்டாக இருக்காது.
ம் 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 ம்
அது கிடைச்ச உடனே இதை குவிட் பண்ணலாம், இல்லை அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் இருந்தால் கூட குவிட் பண்ணலாம், இல்லை ரெண்டுத்தையும் சேர்ந்து கூட அவங்க பண்ணலாம்.
ம் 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 ம்
ஸோ ஆனால் ஒன்றை விட்டுட்டு உடனே ஜம்ப் ஆகக்கூடாது இன்னொரு விஷயத்துல.
ரிஸ்கான விஷயம் இல்லையா?
ஆமாம்,
ஓகே, இப்போ திருமண முயற்சிகள் எடுக்கிறாங்க, எங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையுமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து?
இந்த ஆண்டு அவங்க கொஞ்சம் நிறைய மாற்றம் இருக்கு. அவங்க நிறைய மாத்திக்க வேண்டியிருக்கு. அவங்களுடைய ஆக்ஷன்ஸ்ல, அவங்களுடைய சர்க்கியூம்ஸ், சூழல் எல்லாமே மாத்திக்க வேண்டியிருக்கு.
ம்
ஸோ இந்த வருடம் கொஞ்சம் அதை ஃபோக்கஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது.
ம்
இந்த self love, self happiness, self development இதை ஃபோக்கஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
ம் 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 ஓகே
ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள், மேரேஜ் சார்ந்த விஷயங்கள்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ லவ்ல இருக்கும், இந்த லவ் வந்து எங்களுக்கு சக்சஸ் ஆகுமா, இல்லை இப்போ இனிமே தான் நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன், ஸோ இந்த பீரியட்ல வந்து இது பண்ணா சரியா இருக்குமா இருக்காதா?
அதாவது ப்ரப்போஸ் பண்றதுக்கு முன்னாடி நல்ல முடிவு எடுத்துக்கிட்டு பண்ணணும். இது நம்மளுக்கு சூட் ஆகுமா ஆகாதா, அதாவது அந்த இன்செக்யூரிட்டி ஃபீலிங்ஸ் இருந்தா அந்த ரிலேஷன்ஷிப் கண்டினியூ பண்றதும் அவங்களுக்கு யூஸ்லெஸ்ஸாக போயிடும்.
ம் ம் ம்
மேரேஜாக இருந்தாலுமே இன்செக்யூரிட்டி ஃபீல் என் பார்ட்னர் மேலே இருக்குன்ற போது ஸோ கொஞ்சம் அவங்க தனிமைப்படுத்திக்கிறது நல்லது.
ம்
அந்த டைம்ல போயிட்டு அவங்க ஒன்றா இருக்கிறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ண நினைக்கிறாங்கன்னா அது அகைன் ஏதாவது ஒரு மனக்கசப்புல கொண்டு வந்து விட்டுரும்.
ஓகே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இவங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும், இவங்களுக்கு என்ன தேவை, இவங்களோட கேரக்டர் என்ன, ஸோ அதுக்கு அந்த பார்ட்னர் எப்படி அடாப்ட் ஆவாங்க அப்படின்றத இவங்களை பத்தி அனலைஸ் பண்ணா மட்டும்தான் அந்த ரிலேஷன் ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம். ஓகே, ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசிக்கிறது நல்லது.
ஆமா.
ஓகே, இப்போ படிப்பு சார்ந்த விஷயங்கள், நாங்க ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம்க்கு நாங்க ட்ரை பண்றோம், இல்ல ஏதாவது ஃபியூச்சர்ல படிக்கிறதுக்கு பிளான் இருக்கா அது ரிலேட்டடா அப்படின்னா அதுக்கு இந்த டைம் கரெக்டா இருக்குமா?
ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணணும் இந்த டைம்.
ம்.
அதற்கான இவங்களா முயற்சி எடுத்தா அது வந்து இவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்ஸ் தான் கிடைக்கும். யூனிவர்ஸ் இவங்களுக்கு ஒரு ஆஃபர்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ அந்த டைம் அவங்க யூட்டிலைஸ் பண்ணினா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இவங்களா போய் ஏதோ முயற்சி பண்ண வேண்டாம் இப்போ அப்படின்னு இருக்கு.
ஓகே, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம்.
ஆமா.
ம். ஓகே, இது வரைக்கும் வந்து மிதுன ராசிக்காரர்களோட வாழ்க்கையில சில விஷயங்கள் நடந்திருக்கும். இந்த தமிழ் நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறம் என்ன மாதிரியான பிளெஸ்ஸிங்ஸ் அவங்களுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு?
அதாவது இப்ப இருக்கிறத விட்டுட்டு இந்த பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது, இல்லை இழந்த விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறது, இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையில கடந்து வந்த பாதையில ஒரு சோகங்கள், கண்ணீர், கவலை, இதுதான் இதுதான் எனக்கு மிச்சமா இருக்கு, என்கிட்ட ஒரு ஸ்டேபிளா என்கிட்ட எதுவுமே கிடையாது அப்படின்னு வருத்தப்படுறாங்கன்னா, ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய வாழ்க்கை இல்லை.
ம். ம். ம்.
ஆஹ் என்னன்னா எதா இருந்தாலும் அந்த திருப்தி கிடைக்கணும், இருக்கிறத வச்சு திருப்தி அடையணும், நிரந்தரமா ஆக்கிக்கணும்னா இவங்க கொஞ்சம் ஆன்மீக ரீதியா உள்ள வரணும் அப்படின்றதுதான் இவங்களுக்கான ஒரு மெசேஜாவும் இங்க கன்வே ஆகுது.
ம். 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 ம்.
ஸோ இந்த வருடம் ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் அவங்க வந்து அவங்களோட லைஃப்பை புகுத்திக்கிட்டாங்கன்னா நிறைய மாற்றங்கள், இமோஷனல் ரீதியான மாற்றங்களும் கொடுக்கும்.
ம். ம்.
சாட்டிஸ்பிகேஷன் வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
எது நடந்தா திருப்தியா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அது நடக்காம கூட அவங்களுக்கு திருப்தி வந்து கிடைக்கும்.
ம். ம்.
பட் இவங்க ஆன்மீக ரீதியா கொஞ்சம் விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும்.
ம். ஓகே, ஸோ அப்படி இருக்கும்போது எந்த தெய்வத்தை வழிபடும் போது அவங்களுக்கு இந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும்?
ஸோ இவங்க எந்த தெய்வம் ஆக்சுவலாக இவங்க என்ன தெய்வ வழிபாடு செய்யலான்றது இவங்களுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் மாதிரி தான் இருக்கு. இந்த தெய்வமா அந்த தெய்வமா, எனக்கு பிடிச்ச தெய்வம் எது, இல்லை பிடிச்ச தெய்வமா குல தெய்வமா, இல்லை வந்து இந்த தெய்வம் வழிபட்டா ஸ்ட்ராங்கா இருக்கும்ன்றாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு அவங்க கிட்ட.
ஓகே.
தெய்வத்தினுடைய ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுதான் இந்த ஸ்பிரிச்சுவலா அவங்க உள்ள வந்தாதான் இவங்களுடைய உண்மையான தெய்வம், அதாவது குருஸ்தானத்துல இருக்கக்கூடிய தெய்வம் யாரு அப்படின்றது அவங்களுக்கு வந்து தெரிய வரும்.
ம்.
ஸோ இப்போ அவங்களுக்கு ஏன்னா அவங்க ஆப்ஷன்ஸ் நிறைய வச்சிருக்கிறதால நம்மளே நம்மளே இங்க கண் எடுக்கிறது கஷ்டமா இருக்கு.
கன்ஃபியூஷன்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து குருஸ்தானத்துல இருக்கக்கூடிய தெய்வம் தான் இவங்களுக்கு சூட்டபிளா இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஸோ எல்லா தெய்வத்தையும் வழிபட்டாலும் அது அவங்களுக்கு வந்து பயன் தராது.
ம். ம்.
ஸோ அப்போ இந்த வருடம் ஸ்பிரிச்சுவலி அவங்க உள்ள போகும்போது அவங்களுக்கு கண்டிப்பா யூனிவர்ஸ் ஏதாவது ஒரு சைன் கொடுக்கும்.
ம்.
இவங்க தான் உங்களுக்கு குருஸ்தானத்துல இருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்றது.
ம். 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 ம்.
அந்த தெய்வத்தை அவங்க எடுத்து வழிபடலாம்.
ம். ம்.
அது அவங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தாங்கன்னா அந்த சைன் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே, ஸோ மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க லைஃப்ல நிறைய குழப்பங்கள் எல்லாம் இருந்தாலும் புதிய முயற்சி நாங்க ஏதாவது எடுக்கணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி எடுக்கணும், இல்ல வேற ஏதாவது ஒரு புதிய முயற்சி நாங்க தொடங்கணும் அப்படின்னா அதற்கு இந்த வருடம் எப்படி இருக்கு?
ஸோ ஒரு சின்னதாக ஒரு இனிஷியேஷன் ஏதாவது பண்ணலாம்.
ம்.
ஸோ பெருசாக வேண்டாம், சின்னதாக. இப்போ ஒரு வண்டி வாங்கணும்னு இருக்குது, இவங்ககிட்ட ஒரு பத்து லட்ச ரூபா இருக்குது.
ம்.
ஸோ அதுக்குள்ளேயே ஏதாவது பண்ண பண்ணலாம்.
ம். ம்.
அதை விட்டுட்டு வந்து ரொம்ப பத்து லட்ச ரூபா இருக்குது, இன்னும் ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கலாம், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது.
அதிகமா. ஆ, ஆ. ஓகே.
சின்னதாக பண்ணாலும் அதை அவங்க லவ் பண்ணி பண்ணுறாங்க, அதை விரும்பி வாங்குறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், அது பெஸ்ட்டாக இருக்கும்.
ம், ம். ம்.
ஸோ தனக்கிட்ட இருக்கிறத காட்டிலும் பெருசாக அதை பறக்கிறதுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறத வச்சு அதில் என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ம்.
ஸோ வீடு சார்ந்த விஷயங்கள்ல கூட ஏதாவது குட்டியான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு இப்போல்லாம் இன்ஸ்டலே இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த மாதிரி வந்துருச்சு.
இன்ஸ்டால்மெண்ட். ம், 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 ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை கூட ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம், ம்.
ஸோ ஃப்யூச்சருக்காக.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு சேவிங்ஸ் வந்து சேர்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ மொத்தமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் நியூ இயர்க்கு அப்புறமா இவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்?
ஸோ இவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த மேரேஜ், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய மாற்றம் உருவாக இருக்கு. எது உண்மையான அந்த அன்பு, எது உண்மையான அந்த கம்பானியன்ஷிப் அப்படின்றத அவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் யாரையும் டிபெண்ட் பண்ணாமல் வாழ்றது எப்படி அப்படின்றதையும் கற்றுப்பாங்க. ஸோ ஒரு இண்டிபெண்ட் ஒரு பர்சனாக இவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தமிழ் நியூ இயர்க்கு அடுத்து அவங்க மாற ஆரம்பிப்பாங்க.
ம்.
அதற்கான நிறைய விஷயங்கள் அவங்க லைஃப்ல வந்து நடக்கும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அவங்களோட ஹெல்த் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? அதுல எந்த அளவுக்கு அவங்க கவனமா இருக்கணும்?
ஸோ ஹெல்த்தில் ரொம்ப அதாவது பயப்படக்கூடாது. எனக்கு இது வந்துருமோ அது வந்துருமோ அப்படின்னு பயப்படக்கூடாது. ஸ்ட்ரெஸ் மண்டையில் ஏற்றிக்கவே கூடாது.
ம், ம்.
ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் ஏற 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 அவங்களுக்கு ஹெல்த் வைஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். ஹாப்பியாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக இருக்கணும். அப்படி ஏதாவது ஒரு சூழல் அவங்களுக்கு ஒரு மாதிரி சோகமான ஒரு சூழல் இருக்குது, ஒரு அட்மாஸ்பியர் இருக்குன்னா அதை கூட அவாய்ட் பண்ணிக்கணும் அவங்க.
ம். ம், ம்.
ஏன்னா மென்டலி தான் அவங்க வந்து அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு இருக்கு.
ம்.
ஸோ அதை சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும், இந்த ஸ்ட்ரெஸ் சார்ந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து வரும்.
ம். ம்.
ஸோ அது வராமல் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இவங்க அந்த மாதிரியான ஒரு சூழலை தவிர்த்திடணும்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
நன்றி.